போன வாரம் லண்டன்ல நடந்த தாக்குதலை பத்தி நாம பார்க்க போறோம். ஒரு அனானிமஸ் சோர்ஸ்ல இருந்து தான் இந்த வீடியோ எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுல குவிண்டன் பெக் ஏகேஏ மிஸ்டீரியோ இறந்து போறதுக்கு முன்னாடி சில விஷுவல்ஸ் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தலாம்.
நான் இந்த பிரிட்ஜை கடந்து போக மாட்டேன்னு தெரிஞ்சதால எலிமெண்டல் பேக் டைமென்ஷனல் ரிஃப்ட் மூலமா அனுப்பணும்னு நினைச்சேன். அப்போ ஸ்பைடர்மேன் ஏதோ ஒரு காரணத்துக்காக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சான். அவன்கிட்ட வெப்பனைஸ்டு ட்ரோன்ஸ் இருந்தது. அவன் தான் புது அயன்மேனா? யாராலையும் அவனை அசைக்க முடியாதா?
இந்த ட்ரோன் அட்டாக்கை தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இதனால பல உயிரிழப்புகள் ஏற்படலாம்.
சீக்கிரம் எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணுங்க.
இந்த அதிர்ச்சியான வீடியோ இன்னைக்கு தான் முதல் தடவையா சர்ச்சைக்குரிய செய்திகளை வெளியிடும் இணையதளமான த டெய்லி பியூகல் டாட் நெட்ல வந்திருக்கு.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சீங்கன்னா மிஸ்டீரியோ கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கு காரணம் ஸ்பைடர்மேன் தான். நம்மளுடைய கிரகத்தை பாதுகாக்கிறதுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்த மிகப்பெரிய வீரர் அவர். ஒரு சூப்பர் ஹீரோங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. அவருக்கு மிகப்பெரிய அநியாயம் நடந்திருக்கு. இன்னும் நான் சொல்லி முடிக்கல. இனிமேதான் எல்லாமே ஆரம்பிக்க போகுது. அதை பார்க்க எல்லாரும் தயாராக இருங்க.
ஸ்பைடர்மேனுடைய உண்மையான ஸ்பைடர்மேனுடைய உண்மையான பேர் ஸ்பைடர்மேனுடைய உண்மையான பேர் Peter Parker.
ஐயோ போச்சு.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Peter Parker பதினேழு வயசான இந்த பையன் யாரும் எதிர்பார்க்காத வகையில பல குற்றங்களை செஞ்சு இந்த நாட்டையே உலுக்கிக்கிட்டு இருந்தான்.
அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா தான் சுத்துவாங்க. நீங்க ஸ்பைடர்மேன் கேர்ள் ஃப்ரெண்டா?
அதனால நீங்க ஸ்பைடர்மேன் கிட்ட இருந்து எல்லா மக்களும் ஜாக்கிரதையா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நீங்க ஸ்பைடர்மேன் கேர்ள் ஃப்ரெண்டா? சொல்லுங்க.
இதோ வந்துட்டா பாருங்க. ப்ளீஸ் அவளை தொந்தரவு பண்ணாதீங்க.
இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிருக்க.
நீங்க தானே மிஸ்டீரியோ கொலை பண்ணது? இந்த கொலைக்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்குல்ல?
இல்ல, நான் எதுவும் பண்ணல.
ஹேய், உன் முகத்தை கொஞ்சம் காட்டு, நான்
இல்ல,
விடுங்க, என்ன பண்றீங்க?
பார்க்கணும். அப்பதானே எங்களுக்கு தெரியும் இவன் தான் அந்த கொலையை பண்ணிருக்கான்.
என்ன காரியம் பண்ணிருக்க? ஸ்பைடர்மேன் பதில் சொல்லுங்க.
அதுல சந்தேகமே இல்ல.
மக்கள் இவனை சூப்பர் ஹீரோன தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இவன் தான் நம்ம நாட்டோட மிகப்பெரிய எதிரி.
எதெல்லாம் நடக்கூடாதுன்னு நினைச்சனோ அதெல்லாம் நடந்துருச்சு.
M J, I'm so sorry. என் மூஞ்சில இருந்து கை எடுக்கிறேன், என்னால எதுவும் பார்க்க முடியல.
Sorry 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 sorry. இப்போ நம்ம எங்க போறோம்?
எனக்கு தெரியல, உங்க வீட்டுக்கு போயிடலாம்.
அது முடியாது. என் அப்பா கையால அடி வாங்கி சாகணும்னு ஆசையா இருக்கா?
என்ன, உங்க அப்பாக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொன்ன?
அதான் நீ எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருக்கியே.
நண்பா நண்பா நண்பா
நண்பா நண்பா நண்பா.
பீட்டர்,
I'm so sorry. உனக்கு ஒண்ணும் ஆகலையே.
இது வரைக்கும் எதுவும் ஆகல.
ஹாய் பீட்டர்.
வா போயிடலாம். இங்க இருந்து சீக்கிரம் போயிடலாம்.
ஆனா நீ பறக்க பிடிக்கலன்னு சொன்ன.
தூக்கிட்டு போ. இங்க இருந்து என்ன தூக்கிட்டு போ.
ஓகே, நம்ம சப்வே வழியா போலாம்.
நீயா?
பாத்து. இதான் நீ என்ன பாத்துக்கிற லட்சணமா? ஓகே ஓகே, எனக்கு ஒண்ணும் இல்ல.
உனக்கு ஒண்ணும் இல்லையே. வா வா வா, சீக்கிரம் போலாம். Okay, I'm so sorry.
பாத்து பாத்து
பார்த்து ஜாக்கிரதை.
வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள வெளியே அனுப்புற.
நடக்கிறத அப்படியே அதோட போக்கிலேயே விட்டுடணும். அதான் வாழ்க்கை. ரொம்ப ஆசைப்படாதீங்க.
ஆசைப்பட்டேன் உன் கூட இருந்தா சந்தோஷமா இருக்கும். நீ ஏன் இப்படி நடந்துக்கிற?
பரவாயில்ல விடுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அங்க என்ன சத்தம்னு பார்த்துட்டு வரேன்.
No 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 happy.
அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
அவன் அப்படிதான் வருவான் போவான், அவனை ஃப்ரீயா விடுங்க.
பீட்டர், என்
இல்ல இல்ல இல்ல,
Oh
தலையெழுத்து இப்படியெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு.
தப்பா நினைக்காதீங்க.
sorry, I am sorry Peter.
நான் சொல்றது கேளுங்க, நாங்க ஒண்ணும் பண்ணல.
எதுவா இருந்தாலும் பார்த்து. ஓ ஏய், நீ MJ தானே?
ஹாய். யா, நான் தான்.
இவதான் MJ.
Sorry, nice to meet you.
So nice to meet you.
என்ன பண்றீங்க? அழுறீங்களா?
நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்.
ஓ ஓ ஆ thank you. இதே எப்ப நடந்துச்சு? நீங்க ரெண்டு பேரும் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் போயிட்டு இருந்தீங்க. நம்ம இதை
இல்ல, சில விஷயங்கள்
இதுக்கு
கிச்சன்ல போய் பேசலாம்.
செட் ஆகலைன்னா அப்படியே விட்டுடணும்.
மேல இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது.
ஓ,
ஏன்
நான் உடனே கிளம்புறேன்.
நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் நல்ல கப்பிள்ஸ் தானே இருந்தீங்க.
அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு? ஆனா எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குல்ல பீட்டர்.
ஓ ஓகே, ஒரு நிமிஷம், நம்ம இந்த பக்கம்
யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு.
டோர் கிட்ட யாருன்னு பாரு.
போலாம். ஏய், நான் கேள்விப்பட்டது உண்மையா?
அவ அது நான் அதுக்கு போயாகணும்.
நீங்க போயிட்டு அப்புறம் வாங்க.
உங்களுக்கு வேணும்னா நான் இங்கேயே இருக்கேன்.
இந்த விஷயத்தை ஏன் இவ்வளவு பெருசாக்குறாங்கன்னே எனக்கு தெரியல.
கதவு திற.
நானும் பேசலாமா?
இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை.
எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
வாழ்க்கையில எப்பவுமே எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணக்கூடாது. என்ன சத்தம் அது?
ஆ,
சின்ன விஷயத்துக்காக அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் இவ்வளவு சொல்லியும் உனக்கு புரியலன்னா இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னே தெரியல.
இல்ல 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 இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
நான் ஒரு நிமிஷம்,
அதான் பிரச்சனையே.
ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? இது வேற.
ஓ, இப்போ இந்த போன்ல வேற தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
தயவு செஞ்சு போனை கொடுக்குறீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பத்தி நான் பேசாகணும். ஓகே?
பீட்டர்,
என்ன
இது.
இது நம்ம இடம் தானே?
நீங்க நினைக்கிற மாதிரி இது அவ்வளவு பெரிய மேட்டர் இல்ல.